நான் உட்கார்ந்து இருக்கிறதே பெரிய பாக்கியமா நினைக்கிறவன் நான். எந்த சுச்சுவேஷன் சார் நீங்க ரொம்ப என்ன சொல்றது, பரவாயில்ல இப்படி ஒரு சுச்சுவேஷன் நம்மகிட்ட சொல்றாங்களே அப்படின்னு நீங்க ஏதாவது பிரமிச்ச ஒரு சுச்சுவேஷன் இருக்கா? யாராவது ஒரு டைரக்டர் சொல்லி?
நீ கேள்வி கேட்கிறியா என்ன?
நான் கேட்கிறேன் சார்.
ஐயோ
அப்படிங்கிற மாதிரி
இல்ல இல்ல, அது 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 நிறைய இருக்கு. என்ன சுச்சுவேஷன் சொல்லிட முடியும்? இப்போ டைரக்டர்கள் தான் உட்காந்துருக்கீங்க. ஒரு லவ் டுயட்டு, ஒரு தாலாட்டு, ஒரு மறுபடி ஆடுற சாங்கு, ஒரு கொத்துப்பாட்டு, இப்படித்தானே சொல்ல முடியும். எந்த சுச்சுவேஷன் புதுசான சுச்சுவேஷனுக்கு நான் பாட்டு போட்டேன்னு சொல்லுங்க. நான் மட்டம் தட்டுறேன்னு நினைக்காது, மட்டம் தட்டுறது இல்லை, இது ரியலான. ஆனா சேலஞ்சிங்கான விஷயங்கள் வந்து நிறைய நானா எடுத்திருக்கேன். ஒவ்வொரு படமும் எனக்கு சேலஞ்சு தானே. ஒவ்வொரு படமும் ஒரு ஒரு படம் தான். ஒரு ஒரு அலையும் வேற ஒரு அலையேங்கிறது போல எனக்கு ஒரு ஒரு படமும் புதிய படங்கள் தான். இதுல வந்து சிந்து பைரவில வேணா இந்த பாட்டை சொல்லலாம். அவன் வந்து பாடுறான், நீ என்ன வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி
பாட்டு பாடுங்க அப்படின்னு தமிழ்ல பாடுங்க.
புரியுற மாதிரி பாட்டுல மொழியில என்னதுக்கு பாடக்கூடாது, தெரியாத மொழியில எதுக்கு பாடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அப்ப நீ என்ன பெருசா இது பண்ணுவியோ அப்படின்னு சொன்ன உடனே அவ ஒரு பாட்டு பாடுறா, அவ ஏதோ ஒரு ஃபோக் சாங் பாடுறா அப்படின்னு தான் டைரக்டர் சொன்னார். நான் தான் அதை வந்து அந்த ராகத்திலே அமைக்கணும்னு சொல்லிட்டு அவர் பாடின ராகத்துல வந்து அவர் ஒரு கீர்த்தனை பாட அதுக்காக வந்து நான் ஹோம் ஒர்க் பண்ணேன். ஹோம் ஒர்க் பண்ண ஒரே சாங் வந்து அந்த சாங் தான். மரி மரி நின்னே அப்படிங்கிற கீர்த்தனை வந்து தியாகராஜ கீர்த்தனைய, அது ஒரிஜினல் கீர்த்தனையில வந்து தியாகராஜ சுவாமிகள் வந்து கம்போஸ் பண்ணது வேற ராகம். ஆனா அது எப்படி ஆக்சிடென்டல் அமைஞ்சதுன்னா, நான் டியூனை வந்து கம்போஸ் பண்றேன், டியூனை வந்து நோட்ஸாக எழுதுறேன், சொரமா எழுதிட்டேன். அரை இடம் தள்ளி ஒரு பல்லவி ஸ்டார்ட் பண்றேன். சரிகம கசா ட ட ட ட ட ட ட ட அப்படின்னு சொல்லி சொரமா எழுதிட்டு, இதுக்கு யாராவது தெலுங்கு கவிஞரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்போ, வேண்டாமே, எதுக்கு நம்ம இங்க இதுல இருக்கிற வேர்ட்ஸ்களவே தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியாகராஜருடைய கீர்த்தனைகளை வந்து அந்த புக்கு பெரிய கிருதிமணி மாலைன்னு சொல்லி பெரிய புக்கு மியூசிக் அகாடமியில வெளியிட்ட அந்த கிருதிமணி மாலையை வச்சுட்டு புக்கை ஓபன் பண்ற இந்த கீர்த்தனை மரிமரி நின்னுங்கிற கீர்த்தனை வருது. பார்த்தா என்னுடைய டியூனுக்கு கரெக்டா ஃபிட் ஆகுது. சரி கம காச அருகசா மரி மரி நின்னே முரளிட நீ மனசுன దయరాదు மறி மறி நின்னே மொரலிட அப்படின்னு வருது. அப்போ இந்த ஃபோக் சாங்க்கு வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இல்லை வேண்டாம், ஃபோக் சாங்கை ஃபோக் சாங் இதே ராகத்திலே போட்டுடலாம்னு சொல்லிட்டு இதுலேயே பாடறிய படிப்பறிய பள்ளிக்கூடம் தான், அது வந்து ஒரிஜினல் ஃபோக் லைன். பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன் ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வகை நானறியேன் வாயிலே வந்தபடி வகையுடனே தான் படிப்பேன் என்று ஒரிஜினல் ஃபோக் சாங். அதை எடுத்து கொண்டு வந்து இங்க வந்து போட்டு அதை பாலச்சந்தர் சார் இப்ப கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப பாராட்டினாரு. சார், இந்த பாட்டு முடிஞ்ச உடனே, இந்த ஃபோக் சாங் முடிஞ்ச உடனே தியேட்டர்ல கிளாப்ஸ் வரலன்னா நான் வந்து இசையமைப்பதை இத்துடன் விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். அதே போல அவர் தியேட்டர்ல கிளாப்ஸை பார்த்துட்டு வந்துட்டு மறுபடியும் வந்து என்கிட்ட வந்து பாலச்சந்தர் சார் சொன்ன டைரக்டர் சார் சொன்னாரு, இல்ல நீங்க சொன்னது வந்து அப்படியே நடக்குது, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே இசையமைத்ததுக்கு தேசிய விருதும் கிடைத்தது.
பாடறியே படிப்பறியே பள்ளிக்கூடம் தானறியே ஏடறியே எழுத்தறியே எழுத்துவக நான் அறியேன். ஏட்டுல எழுதவில்லை, எழுதி வச்சு பழக்கமில்லை, இலக்கணம் படிக்கவில்லை, தலக்கணமும் எனக்கு இல்லை.
பாண்டியராஜன் சார், உங்களுடைய படத்துல தான் அதிகமா வந்து உங்களுக்கு பாடல் பாடி இருக்கிறது இளையராஜா சார், உங்களுடைய படத்துல மட்டும்தான். அதே மாதிரி வந்து ஒரு தீம் மியூசிக்கே ஸ்பெஷலிஸ்ட் மாதிரி அந்த தீம் மியூசிக்கே விதவிதமா போட்டிருக்கிறது உங்களுடைய படங்கள்ல தான். அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போதே அவர்கிட்ட வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கும். அப்பவே நீங்க சொல்லி வச்சீங்களா, சார் நான் வந்து டைரக்ட் பண்ண போறேன், நீங்க தான் இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சீங்களா? என்ன நடந்தது?
இவருடைய ரசிகர் மன்ற தலைவர் நான் சைதாப்பேட்டில். அப்படி இருந்து ஆரம்பிச்சுவேன். படம் பண்ணா இவர் மியூசிக்காக தான் நான் டைரக்டர் ஆகணும்னு நினைச்சேன். வெறி. ஆனால் அது கனவு நடந்தது. நான் ஆண் பாவத்துக்கு மியூசிக் கேட்க போறேன். சார் போனால் பயங்கர பிஸி. அப்போ சாரை பார்க்க முடியல. பார்த்த உடனே சொன்னாங்க, நீ ஷூட்டிங் போயிறியா, நீ சாங்கர கிடைக்க ஒரு ஷூட்டிங் போயிறியா? நான் ஷூட்டிங் போனேன். அதுக்கப்புறம் வந்து நிற்கிறேன். நான் தான் உனக்கு ஷூட்டிங் போக சொன்னேன். போயிட்டு வந்துட்டேங்க. போயிட்டு வந்துட்டியா? சரி டப்பிங் பண்ணிட்டு, டப்பிங் பண்ணிட்டேங்க. டப்பிங் பண்ணிட்டியா? படத்தை போடியா? மறுநாள் படம் போறாங்க. படம் பார்த்தவன்னு சொல்றேன், நாளைக்கு காலைல மியூசிக் அடி.
முதல்ல காலைல சாங் ரெக்கார்டிங், 9 மணிக்கு மேலே ரீ ரெக்கார்டிங். அந்த படம் பார்த்த குஷியோட அந்த அதுக்கான ரீ ரெக்கார்டிங். அந்த படம் எடுக்கப்பட்டு படம் முடிச்ச பிறகு அதுக்கு போட்டது தான் எல்லா சாங்ஸும். ஒரு ஒரு சாங்கும் இன்னைக்கும் பார்த்தா அது அப்படியே தெரியாது.
இந்த காதல் கசக்குதையா பாட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்மா, ஆமா ஆமா ஆமா.
அது வந்து இப்படிதான் வேணும் அப்படின்னு சொன்னீங்களா, இல்ல நீங்க தான் அந்த பாட்டு?
அப்படியே இல்லைம்மா. நான் அந்த படத்துக்கு முதல்ல கதை சொல்லும் போது இந்த பையன் தலையில நான் தேவசம் மாட்டிடுவேன், அது வராது.
ஆமா.
அதுக்கப்புறம் அதை தட்டிக்கிட்டே ஒரு பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா டேட்லாம் கிடைக்காதுன்னு அதை மறந்துட்டேன், விட்டேன். அதுக்கப்புறம் சார் மெம்பர் கரெக்டா கம்போஸ் பண்ணுது, இந்த பையன் தலையில தட்டி ஒரு பாட்டு இருந்தியே அப்படின்னாரு. ஆமாங்க, எனக்கு விட்டா கிடைக்காதுன்னு அம்மா கண்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த பாட்டு கம்போஸ் பண்ணாங்க. இது காதல் கசையா பண்ணும்போது பெரிய ரெக்கார்டு, காலையில ரெக்கார்ட் பண்றாங்க, நைட் ஷூட்டிங் போயிட்டோம். அவள் சுட சுட கொடுத்து அப்போ செட்டு போடணும், இல்லையா செட்லாம் போட முடியாது. அப்போ செலவு செட்லாம் பிரிங்க, பின்னாடி குரூப் டான்ஸ் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, குரூப் டான்ஸ் எல்லாம் இல்லை, அப்ப பொம்பளைங்களும் இல்லை, அப்ப ஆம்பளைங்க எல்லாம் அது மாதிரி எல்லாம் டக்கு டக்குன்னு வேகத்துல வேகத்துல பண்ணுது. ஆனால் அவருடைய இசை வந்து அந்த டான்ஸை பார்க்கல, செட்டை பார்க்கல, இந்த பாண்டியராஜனையே பார்த்து அதை வந்து கேட்காத தலைவர்கள் கிடையாது, கேட்காத ஆட்கள் கிடையாது.
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா, மனந்தா லவ் லவ்னு அடிக்கும், லவ்னு தான் துடிக்கும், தோத்து போனா குடிக்கும், பைத்தியம் பிடிக்கும், காதல் கசக்குதையா.
நான் நடிக்கணும்னு வந்தேன் தவிர சினிமாவில் 2 சீன் வந்துட்டு கையை காமிச்சு போகணும் தான். ஹீரோ ஆனோன்னா அந்த ஒரு பாட்டு தான். இவருடைய மியூசிக்கால தான் என்னை ஹீரோ ஆக்கின. அந்த படத்தை வந்த ஃபைட்டுக்கு கரெக்டாக பிரித்து வாசிச்சாரு. வாசிச்சுட்டு நான் குட்டிக்காரன் நடிக்கும் போதெல்லாம் அதுக்கு தனியாக மியூசிக் வச்சு திரும்பி பார்க்குறாங்க. எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. என்னை ஹீரோ ஆக்கின மிகப்பெரிய பெருமை. எல்லாத்தோட சாருக்கு நான் ரீதி கார்டுங்கள அவருடைய எல்லா ரீகார்டிங்கும் ஆரம்ப காலத்துல நான் பாடி காமிப்பேன். அந்த மாதிரி பெரிய எனக்கு ஆண் பாவத்தில் அந்த பொண்ணு பார்க்குற சீனில் மாப்பிள்ளை வந்து கோடு போட்டுருவார் அவர் உயரத்துக்கு. அதே மாதிரி கதாநாயகி வந்து நின்று அவர் உயரத்துக்கு நம்ம இருக்கணுன்றது காமிக்கிறதுக்காக அவன் பில்டப்லாம் இருக்கும். கால் எம்புற மாதிரி ஒரு ஷாட் போட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் லவ் மியூசிக் எல்லாம் இருக்கும். கால் எம்புறது ஒரு இன்செர்ட் தான், அதுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுப்பாங்க சார் அப்படின்னு நினைச்சேன். அந்த படம் காமெடி படத்தை அந்த ஒரு சீன்ல அந்த ரீதி கார்டிங்கால அற்புதமான ஒரு காதல் படம் ஆயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த காதல் மியூசிக்னா அந்த மியூசிக் தான். அதாவது பெஸ்ட் ஆஃப் ரீ ரெக்கார்டிங் சாரத்துல நான் பாவம் இருக்குதுன்னு நினைக்கும் போது அவ்வளவு மகிழ்ச்சி.
எத்தனையோ ஆச்சரியங்களை நமக்கு இசைத்து தந்த இளையராஜா அவர்கள் இன்னும் எத்தனை ஆச்சரியங்களை நம்மோடு பகிரப் போகிறார் பார்ப்போம். சார், ஒரு பாடல் வந்து நீங்க போட்டு கொடுக்குறீங்கல்ல சார், அது வந்து படமாக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய மனதுல இருந்த அந்த ஒரு காட்சிக்கும் இதுவும் வந்து ஏகதேசம் பொருந்தி இருக்கு அப்படின்னு நினைப்பீங்களா சார்?
பாரதி சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லு.
சொல்லுங்க, எனக்கு பதிலா நீங்க தலையாட்டிக்கிட்டே இருக்கீங்க.
நாங்கள் பன்னீர் புஷ்பங்கள் ஒரு படம் நாங்கள் பண்ணோம். நானும் வாசும் எங்களோட முதல் படம் அதான். அதில் வந்து ஆனந்த ராகம்னு ஒரு பாட்டு. இன்னி வரைக்கும் அந்த பாட்டை பீட் பண்றதுக்கு பாட்டே வரல. எந்த ஒரு ஃபங்க்ஷன் போனாலும், எந்த ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னாலும் அந்த பாட்டை தான் போடுறாங்க, ஆனந்த ராகம். அதுல பாத்தீங்கன்னா அந்த வயலின் ரன்ஸ் ஒன்று வரும் பிகினிங்ல. அதுக்கு முன்னால் எந்த படத்தையும் அவர் போட்ட மாதிரி எனக்கு தெரியல. அதுதான் ஃபர்ஸ்ட் படம்னு நினைக்கிறேன் ஒருவேளை. அதுக்கப்புறம் அதுல இருந்து அவர் இன்ஸ்பயர் ஆயிருக்கலாம் நிறைய.
அப்படியா சார்?
அதுக்கப்புறம் இல்ல, அதுக்கப்புறம் அவர் இன்ஸ்பயர் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், அவரை பத்தி கேக்குது.
அப்படியா சார்?
ஆரம்பத்துல அது ஒரு வரும், அதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அப்புறமா போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
சார் நீங்க என்ன சொல்லுவீங்க சார் அதுக்கு?
நான் ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை, அவதான் சொல்லிட்டு இருக்காங்க.
சார், இந்த குணா படத்துல வந்து அது வந்து ஒரு தெலுங்கு பாட்டா நீங்க வந்து சூஸ் பண்ணிருக்கீங்க. அது அதனுடைய
இல்ல, அது கமல் சாருடைய அவர் கேட்டார், அந்த மாதிரி கேட்டார்.
அதே மாதிரி இதுலயும் அந்த கண்மணி என்னோட அந்த சாங் அந்த மாதிரி தான்.
அதனுடைய ஒரிஜினல் வந்து என்னமோ சொன்னீங்களே, பேசிட்டு இருக்கும் போது சொன்னீங்களே அதனுடைய.
இல்ல நாங்க பேசும்போது அந்த அன்புள்ள மான்வெளியேன்னு ஒரு சாங் வந்தது, ஒரு லெட்டர் மாதிரி. அந்த மாதிரி ஒரு லெட்டர் சாங் நாங்க தான் சொன்னே தவிர இந்த அதுக்கப்புறம் தான் அவர் அண்ணன் வந்து அதுல இருந்து எடுத்து வேற இந்த மாதிரி போடலாமான்னு சொல்லி அது கண்மணி அன்பன் சாங் போட்டோம்.
அவங்களுக்கு லெட்டர் எழுதுற மாதிரி சாங் வேணும். அதுக்கு வார்த்தை வந்து பழைய பாட்டை வந்து அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம் அப்படின்னு வர்றதுனால அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்தது.
ஆமா.
அதை உதாரணமா சொல்லி அந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும்னு கேட்டப்போ டியூனை போட்டுட்டு அந்த மேட்டரை கொண்டு வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கங்கன்னு, முதல்ல நான் மீட்டர் கொடுக்குறேன், அப்புறம் நீங்கள் மேட்டரை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டியூன் போட்டதில் வந்து இப்போ வாலி சார் வந்து அப்படி கொண்டு வந்தார். கண்மணி அன்போடு நான் காதலன் நான் எழுதும் கடிதம், அதை வசனமாகவும் மாத்திரம் பண்ணி அந்த சீன் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார்.
நடுவில் நடுவில் மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுக்கணும்.
உண்டான காயமெங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே.
இந்த இன்ஸ்பிரேஷன் பத்தி பேசும்போது எனக்கு ஞாபகம் வந்தது. அப்போ ஏவிஎம் ஸ்டுடியோல தான் இவர் இது கம்போசிங், அந்த ரெக்கார்டிங் ஆர்ஆர் தேட்டர்ல அதெல்லாம் நடக்கும். ஸோ சரவணன் சார் வந்தார் ஃபர்ஸ்ட் டே கம்போசிங்க்கு. அந்த உட்காந்துருக்கிற எதிர்க்க நான் அவரை பார்த்தா பேச முடியாது. நான் வந்து உட்காந்துட்டு இந்த கிளைமேக்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்ன சொன்னாரு, சரவணன் சார் வந்து சென்டிமெண்டா அம்மன் சாங் முதல்ல வாங்கிடுங்க. அது வந்து அதுக்கு முன்னாடி படம் புருஷ லட்சணத்துல வந்து ஒரு அம்மன் சாங் ரொம்ப ஃபேமஸ். அதனால அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வேணும்னு சொல்லி அது ஸ்கிரீன் பிளே எல்லாம் பண்ணியாச்சு. அதனால அந்த சுச்சுவேஷன் முதல்ல சொல்லி சென்டிமெண்டா அம்மன் சாங் வாங்கிடுங்கன்னாரு. சரின்னு சொல்லிட்டு நான் அம்மன் சாங் இந்த கிளைமேக்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன். சொல்லி முடிச்சுட்டு நான் இவர் இப்படி தொடர்றாரு, சார் அந்த இன்ஸ்பிரேஷனுக்கு கோலவிழி அம்மா, ராஜகாளி அம்மா, பாளைய தாயம்மா, பத்திரகாளி அம்மான்னு சொல்லிட்டு நான் டடடடன்னு சொல்லிட்டு பாடிட்டு ஒரு தாலி வரும் கேட்க வரும் பாடிட்டு அப்படியே பாக்குறேன். சரவணன் சார் அப்படியே ஷாக்கா என்ன பாக்குறாரு. கண்ணெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. இவர் என்ன பார்க்கவே இல்லை. பார்த்துட்டு அப்படியே அதுக்குள்ள அந்த இதுல நோட்ஸ்ல அப்படியே கை வச்சுக்கிட்டு ஹார்மோனியத்துல கை வச்சுக்கிட்டு, இல்ல எமோஷனலா சாங் வேணும் அவ்வளவுதானே, சாமி சாமி வந்து ஆடுற மாதிரி. ஆமா சார், கரெக்டா அது மாதிரிதான் அவர் கொடுத்த பாட்டுல வந்து சாமி வந்து ஆடி அந்த அந்த படத்துல இருக்குது அந்த படம் ஓடுற தேட்டர் பூரா வந்து அம்மன் சிலைகளை செஞ்சு கொண்டு போய் வச்சாங்க ஏவிஎம்ல. அது வேற விஷயம். அந்த கம்போசிங் முடிச்சுட்டு வெளியில வரோம். ஏன்னா மத்தியானம் இன்னொரு ரெக்கார்டிங், அன்னைக்கெல்லாம் ஒரு நாளைக்கு 2 ரெக்கார்டிங். வெளியில அவர் ரூமுக்கு போற போது அவரு என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. என்ன சார்? ஏன் சார் தேவா போட்ட பாட்டை வந்து நீங்க இவர்கிட்ட இன்ஸ்பிரேஷன் நீங்க பாட்டு பாடி காமிக்கிறீங்க அப்படின்னு. எனக்கு இன்னும் இதுவாச்சு சார், என்ன ஓகே பாத்துங்க, நாளைக்கெல்லாம் நீங்க எதுவும் ஒன்னும் சொல்லாதீங்க. சரி நான் மறுநாள் போனேன். சார் கையெல்லாம் கட்டிட்டு இன்னைக்கு என்ன சார் ஒரு டூயட் சார். அது என்ன சுச்சுவேஷன்? இல்லை sir imagination duet sir. Inspiration சொல்லுவேப்பா சொல்லு. ஏதோ
மிஷ்கினுடைய ரெண்டு படங்கள்லயுமே வந்து வந்து அப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருந்தது. அந்த எக்ஸ்ட்ரீம்ஸ வந்து தேடி போகும்போது உங்களுக்கு கிடைக்கும் போது எப்படி இருந்தது மிஷ்கின் உங்களுக்கு?
நந்தலாலா வந்து நான் எழுதின முதல் வார்த்தை இளையராஜா ஃபர்ஸ்ட் ஸ்கிரிப்ட். அதுக்கப்புறம் தான் கீழே நந்தலாலான்னு எழுதினேன். நந்தலாலான்னு சொன்ன உடனே எனக்கு வந்து அது ஐயாவை தவிர யாருமே பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதுல பர்டிகுலரா அந்த கடைசி கிளைமேக்ஸ் சீனை வந்து நான் ஐயாட்ட சொல்லும்போது வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன் 20 வருஷமா வந்து அம்மா வந்து என்னை மனநல காப்பகத்துல விட்டுட்டு போயிட்டா, அவளை போயிட்டு நான் ஒரே ஒரு அறை அறையணும்னு போனேன். ஆனா அங்கே போனா அவ வந்து குழந்தை மாதிரி, நான் சின்ன வயசுல என்னை எப்படி விட்டு போனாலும் அதே மாதிரி இருக்கிறா. எனக்கு பாடின தாலாட்ட வந்து நான் எங்க அம்மாவுக்கு பாடணும் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே ஐயா என்ன பண்ணாரு, கேட்டுட்டு அந்த ஹார்மோனிய பெட்டியில இப்படி கை இப்படியே வச்சுட்டு ரொம்ப நேரம் அப்படி தலை குனிஞ்ச வாக்குல அப்படியே வார்த்தைகளோட பாடின பாட்டு தான் அந்த பாட்டு. தாலாட்டு கேட்க நானும் இத்தனை நாள் காத்திருந்தேன், தாயுன்ன தேடி நானும் தவிச்சு நான் ஓடி வந்தேன், அம்மா உன்னை பார்த்தா பச்சை புள்ள போலே தாலாட்டு பாட இங்கு ஆராரிராரோ. அந்த ஆராரிராரோவை யார் ஆரிராரிரோன்னு அவர் சேர்த்து பாடினார். இது வந்து எனக்கு புரியல. நான் வந்து இது எப்படி ஒரு கவிஞரை வச்சு எழுதுறதா என்னென்ன எனக்கு ஒண்ணுமே இவ்வளவுதான் சுச்சுவேஷன் சொன்னேன். அந்த முழு பாட்டை வந்து அவர் வந்து சொன்னார். ஏன்னா எனக்கு அழுக தாங்கவே முடியல. நான் கையை தூக்கி கும்பிட்டுட்டு நான் வெளியே போயிட்டேன். நில்லுனாரு, நான் அப்படியே வெளியே போயிட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய மகான். வாழ்க்கையில வந்து பெரிய உன்னை பெத்த கொடுத்தவ தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. எனக்கு என் பெத்து கொடுத்தவோட ஐயா தான் பெரிய ஆளுன்னு நான் பாக்குறேன். ஆக்சுவலா கேள்விப்பட்டிருக்கோம், பீத்தாவன் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், காந்தி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், பெரிய பெரிய மகான்கள் புத்தரை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். இவங்கெல்லாம் நம்ம பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்ல. ஆனா என் வாழ்நாள் நான் பார்த்த ஒரு மிகப்பெரிய மகான் வந்து நான் வந்து ஐயா தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலா.
மகான் மகான்னு சொல்லி தூர தள்ளிடாது. நான் உங்களோட தான் இருக்கேன். நான் உங்களில் ஒருவன், உங்களில் ஒருவன்.
ஆமா, லெனின் பாரதி இது கூட்டத்திலேயே வந்து இந்த இதுலயே வந்து யங்கஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு படம் இயக்கிட்டு இருக்காரு. ஆனா லெனின் பாரதிக்கும் உங்களுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து வேற மாதிரியான ரிலேஷன்ஷிப் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அது நீங்களே சொல்லுங்க சார்.
உன் பேர் என்ன?
லெனின் பாரதி.
யார் வச்சா?
அப்பா.
உங்க அப்பா யாரு?
ரங்கசாமி.
நீ எந்த ஊரு முதல்ல?
கோம்பப்பா.
கோம்ப. கோம்ப ரங்கசாமின்னா ரங்கசாமியா?
டல்லு ரங்கசாமி.
ரங்கசாமி. உங்க அப்பா பேரு டல்லு ரங்கசாமி. அவன் என் கிளாஸ்மேட். இவங்க அப்பாவும் நானும் மாணவர் சங்கத்துல கோம்பையில அந்த எலிமெண்டரி ஸ்கூல்ல படிக்கிற பொழுது மாணவர் சங்கம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 4 மணிக்கு நடக்கும் இந்த லாஸ்ட் பீரியட்ல. அப்போ உங்க அப்பாவும் நானும் டான்ஸ் ஆடி இருக்கோம். செங்காங்கடையில் பொங்காம்போட்ட சிங்கார திருடன் நம்மாட சிங்கார திருடன், ஆனா சிங்கார திருடன். அதுக்கு அவன் பதில் சொல்லி ஆடுவான். அப்படி போவான் அது. அதனால டல்லு ரங்கசாமியினுடைய பையன் அப்படிங்கிறதுனாலதான் இவருடைய படத்தை வந்து டைரக்டர் ஆனப்போ ரொம்ப சந்தோஷத்தோட அவருடைய படத்துக்கு வேலை செஞ்சேன். அவனும் நல்ல பேர் எடுத்திருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
நிறைய விருதும் கிடைச்சிருக்கு அந்த படத்துக்கு.
ஆமா, உங்க அப்பா இடத்துல உங்க அப்பா இடத்துல இருந்து நான் சந்தோஷம் தான் சொல்றேன்.
நன்றி.
உங்க அப்பா பகிர்ந்துகிட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்கா பாரதி?
அப்பா நிறைய நைட்டு தூங்கும்போது பாட்டு நல்லா பாடுவார். இப்போ அப்பாவோட வாய்ஸ்ல நிறைய பாட்டு பாடிட்டே இருப்பாரு. அம்மா கூட கேட்பாங்க போய் பார்க்கலாமே அப்படின்னு. ஆனா ஒரு வைராக்கியமா இருப்பாரு. ஒரு டைரக்டர் ஆயிட்டு தான் அவர் போய் பார்க்கணும் அப்படின்னு. அப்பா இறக்குற தருவாய் வரைக்கும் ராஜா சார் அப்பா போய் பார்க்கவே இல்லை. சென்னைக்கு வந்ததே அப்பாவுக்கு தெரியாது. அப்புறம் நான் அழகர்சாமி குதிரையில நான் அசிஸ்டண்டா வேலை செய்யும்போது தான் ஒரு நாள் அப்பா கேட்டார், நீ எந்த ஊருன்னு கேட்டு சொல்லிட்டு நான் கோம்பைன்னு சொன்னேன். கோம்பையா யார் பையன் அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் ரங்கசாமி பையன்னா, டல்லு ரங்கசாமி மகனா அப்படின்னு கேட்டாரு. ஆமா. எங்கடா அவங்க அப்பாலாம் எங்கடா இருக்கான் அப்படின்னு கேட்டார். இல்லை அவர் இறந்துட்டாருன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. என்னையும் கேட்டார், நீ ஒரு 3 நாளா வந்தே நீ ஏன் சொல்லணும்? இல்லை நான் ஒரு டைரக்டர் ஆகிட்டு உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு. அது மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை கதை எழுதி முதல் முதல்ல வந்து 2011 அப்பா கிட்ட தான் போய் முழுசா சொன்னேன். நான் சொல்லிட்டு இது ஒரு சின்ன பட்ஜெட் படம்ப்பா, நீங்க தான் பண்ணி கொடுக்கணும்னா கண்டிப்பா நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாரு. 2011 கதை சொல்லி முடிச்சுட்டு 2015 தான் ஷூட்டிங் முடிஞ்சுட்டு சாங்க்காக அப்பா கிட்ட போய் அந்த சாங்ஸ் மட்டும் மாண்டேஜஸ்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு கேட்ட மாதிரி சாங்க்கு போடணும் அப்படின்னு அந்த இந்த பிளேஸ்மெண்ட்னு சொல்ல வாயை திறந்தேன். அப்போ சொன்னார் அப்பா, அந்த கல்யாணம் முடிஞ்சோன்னா ஒரு 7 வருஷம் டிரான்சாக்ஷன், அதுக்கப்புறம் அந்த மூட்டை விழுகிறது அதானே அப்படின்னு. 2011 நான் சொன்ன கதை அது. அதுக்கப்புறம் 2015 நான் போய் கேட்கும்போது அவ்வளவு இப்போ சார் சொன்ன மாதிரி 2 ஷார்ட் போயிடுச்சுன்னா ஞாபகம் வச்சிருக்காருன்னு சொன்னார். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அந்தரத்தில் தொங்குதமா பாடல் அப்பதான் எழுதுனாங்க. அந்த 2 வரியில அந்த முழு படமே இருக்கும். ஏமன்னு என பார்க்க நான் திரும்பி அதை பார்க்க 7 7 தலைமுறையும் இது போல போனதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது பிரமிப்பாவே இருக்கும் பார்க்கும்போது. நம்ம.
Sir, KR sir.
Raja சாரை அறிமுகப்படுத்தினது வந்து பஞ்சு அருணாசலம் சார் வந்து உண்மை என்னுடைய அருமை நண்பர். கிட்டத்தட்ட நான் அவர்கிட்ட நிறைய படங்கள் வந்து அவர் தயாரித்த படங்களை வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிட்ட 17-13 வருஷம். டைரக்ட் பண்ணணும்னு சொன்னால் இளையராஜா சார் மியூசிக் போடுறதா இருந்தால் படம் டைரக்ட் பண்ணுவோம், இல்லைன்னா அதை விட்டுடுவோம்னு சொல்லிட்டு நான் பஞ்சு சார்கிட்ட சொன்னேன். சார் இந்த மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, ஒரு படம் பண்ணலாம்னு சொன்னால் தாராளமாக பண்ணலாம்ப்பா, நான் ராஜாவுக்கு வேணும்னா சொல்கிறேன். ஆனால் ராஜா சார் வந்து ஏற்றுக்குவாரா என்ன ஏதுன்றது அவருக்கு கதை சொல்கிறதுலையும் சங்கடம், போகிறதுலையும் சங்கடம். இல்லை அவர் ரொம்ப யதார்த்தமாக புது டைரக்டர்ன்றது கூட பார்க்காம வாங்க பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொன்னார். ஆனால் கம்போசிங் மட்டும் கொச்சினுக்கு போகலாம், அங்கே பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது எங்களுக்கு பாலமாக இருந்தது எடிட்டர் லெனின் சார். அதாவது ராஜா சாருக்கும் சரி எனக்கும் சரி நல்ல நண்பர். எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து எதுவாக இருந்தாலும் பாலமாக இருப்பார், ஏதாவது எடுத்து சொல்லுவார். சார் கொச்சினுக்கு போகலான்னு சொல்லும்போது சாரை கேட்டேன், சார் ஃப்ளைட் டிக்கெட் போடலாமான்னு சொல்லி. ஆனால் ராஜா சார் என்ன நினைச்சாரோ தெரியல, ஃப்ளைட்டு வேணாமே ட்ரெயினில் போகலான்னு. அங்கே காலையில் போனோம். எல்லாரும் குளிச்சுட்டு வந்து சாரும் குளிச்சுட்டாரு. குளிச்சு நான் நினச்சேன் எப்படி இருந்தாலும் ஒரு 6:30 மணி ஆச்சு, ஒரு 10-11 மணி கூப்பிடுவார் போல் இருக்குன்னு சொன்னால் 7 மணிக்கெல்லாம் திரும்ப இன்டர்காமில் வந்து வாங்க வாங்க ரூமுக்கு வாங்கன்ட்டார். சார் நானும் லெனின் சாரும் போய் உட்காந்தோம். உட்கார்ந்த உடனே ஸ்டோரி லைனு நான் சொன்னது வந்து ஒரு 15-20 நிமிஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்ட உடனே உடனடியாக 8 டியூன் போட்டார். 8 டியூன் எப்படி இருக்கணும்னு, 8மே நல்லா இருக்கு சார், ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று 8 நம்பர் எனக்கு ஒத்து வராது, அப்போ என்ன செய்யலான்னாரு. அப்போ 7 வேணுமானா வச்சுக்கலாம் சார். என்னால் மறக்கவே முடியாது. அந்த 7 டியூனும் வந்து தான் ஈரமான ரோஜால 7 சாங்குமே ஹிட் ஆகி நானும் டைரக்டராக வந்து அறிமுகமாகி அடையாளம் காட்டினதுக்கு ஒரே காரணம் இளையராஜா சார் தான். அவரை மறக்கவே முடியாது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். இந்த நேரத்துல உங்க எல்லாரோடையும் நீங்க பேசின எல்லா விஷயத்தையும் நானும் பகிர்ந்துகிட்டது இந்த ஃபங்க்ஷன்ல. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நீங்க
என்னை பாராட்டும் முகமாக இங்கே உங்களுடைய வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு என்னை சந்திக்க வேண்டும் என்று இங்கே வந்து என்னை வாழ்த்திய டைரக்டர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோடு நடந்த பயணங்களை நீங்கள் எல்லோரும் நினைவில் வைத்துக் கொண்டிருப்பதைப் போல என் நினைவிலும் நீங்கள் அனைவரும் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி.